ஆம்னி பேருந்துகளின் கட்டணத்தை ஆண்டுதோறும் உயர்த்த தமிழக அரசு முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. ஆம்னி பேருந்து கட்டண உயர்வு தொடர்பாக பொதுமக்களின் கருத்துக்களை போக்குவரத்து துறை கேட்கிறது என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. ஆம்னி பேருந்து கட்டண உயர்வு குறித்து குழு அமைத்து அறிக்கை சமர்ப்பிக்க உயர்நீதிமன்றம் ஆணையிட்டிருந்த நிலையில் தற்போது இது குறித்து பொதுமக்களிடம் கருத்து கேட்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. ஆம்னி பேருந்துகளின் கட்டணத்தை ஆண்டுதோறும் உயர்த்த தமிழக அரசு முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதுகுறித்து கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது தலைமை செய்தியாளர் விக்னேஷ் இணைப்பிலிருந்திருக்கிறார். விக்னேஷ், ஆம்னி பேருந்து கட்டண உயர்வு தொடர்பாக பொதுமக்களிடம் கருத்துக்கள் கேட்கப்படுகிறது என்ற கருத்து வெளியாகியிருக்கிறது. இது குறித்த விரிவான தகவல்.
வணக்கம் அபிராமி. தமிழகத்தில் பேருந்து கட்டண உயர்வு தொடர்பாக அரசு போக்குவரத்து கழகங்கள், தனியார் பேருந்து உரிமையாளர்கள் மற்றும் பொதுமக்களுடைய கருத்துக்களை கேட்டு நான்கு மாதங்களுக்குள்ளாக முடிவு எடுக்க வேண்டும் என தமிழக அரசுக்கு கடந்த ஜனவரி மாதம் உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்தது. அந்த உத்தரவினை செயல்படுத்தக்கூடிய வகையில் தமிழக அரசினுடைய போக்குவரத்து ஆணையர் தலைமையில் பல்வேறு நிபுணர்கள் அடங்கி இருக்கக்கூடிய அந்த உயர்மட்ட குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த குழுவிடம் பேருந்து தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கம் சார்பாக பல்வேறு கோரிக்கைகள் வைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அவர்கள் தெரிவிக்கப்படக்கூடிய கோரிக்கைகள் என்னவென்று பார்க்கும்போது, கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தமிழகத்தில் பேருந்துகளுக்கான கட்டணம் நிர்ணயிக்கப்பட்ட போது டீசல் விலை ரூபாய் அறுபத்தி மூன்றாக இருந்ததாகவும் தற்போது டீசல் விலை தொண்ணூத்தி இரண்டு ரூபாய் அளவிற்கு உயர்ந்திருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். கேரளாவில் ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு ஒரு ரூபாய் பத்து காசுகளும், கர்நாடகாவில் ஒரு ரூபாயும், ஆந்திராவில் ஒரு ரூபாயும் எட்டு காசுகளும் கட்டணமாக நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் தமிழகத்தில் ஒரு கிலோமீட்டருக்கு ஐம்பத்தி எட்டு காசுகள் மட்டுமே நிர்ணயிக்கப்பட்டிருப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இதனால் தங்களுடைய தொழில் என்பது மிகவும் பாதிக்கப்படக்கூடிய சூழலை கருத்தில் கொண்டு ஆண்டுதோறும் குறிப்பாக இந்த டீசல் மற்றும் உதிரி பாகங்களுடைய விலை அதிகரிப்பு உட்பட்ட உள்ளிட்டவற்றை கணக்கில் எடுத்துக்கொண்டு ஆண்டுதோறும் இந்த பேருந்து கட்டணத்தை உயர்த்துவதற்கு வழிவகை செய்ய வேண்டும் என ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் சங்கம் சார்பாக தமிழக அரசு அமைத்திருக்கக்கூடிய அந்த உயர்மட்ட குழுவிடம் கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கோரிக்கையின் தொடர்ச்சியாக பேருந்தை பயன்படுத்தக்கூடிய பயணிகள் மற்றும் பொதுமக்களிடம் கருத்துக்களை கேட்பதற்கு தமிழக அரசினுடைய அந்த உயர்மட்ட குழு முடிவு செய்து தற்போது அதற்கான அறிவிப்பையும் வெளியிட்டிருக்கிறது. கிண்டியில் இருக்கக்கூடிய போக்குவரத்து ஆணையர் அலுவலகத்தில் நேரடியாகவும் அல்லது கருத்துக்கள் மூலமாகவும் இந்த ஆண்டுதோறும் கட்டண உயர்வு முறை தொடர்பாக பொதுமக்கள் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம் எனவும் அந்த போக்குவரத்து ஆணையர் தலைமையில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய உயர்மட்ட குழு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. அபிராமி.
விரிவான விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ்.